ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தெரிக்க விடுற மாதிரி ஒரு பயங்கரமான ஷார்ட்கட் சம்ஸ் பார்க்க போறோம். ஒரு சம் கிடையாதுங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து சம் பார்க்க போறோம். இதுக்குள்ளேயே ஹைலைட்டே வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்தாவது சம் தான். இந்த பத்தாவது சம்மை செம்மையா நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்காக ஓட்டி விட்டு லாஸ்ட் சம்முக்கு போய் பார்க்க வேணாம். இப்போ ஃபர்ஸ்ட் இருந்தே வந்து பாத்தீங்கன்னா பாருங்க. ஸோ மொதல் எடுத்த உடனே நம்ம வந்து ரெண்டாவது சம் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டாவது அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ராசி. ஸோ அதனால ரெண்டாவது சம்மு. ஸோ இந்த சம் பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா என்னடா ரூட்டுக்குள்ள இவ்வளவு இருக்கு, இது எப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தோணும். ஸோ ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த ரெண்டு தான் எடுத்துக்கோங்க. அறுபத்தி மூணு பிளஸ் ரெண்டு இவ்வளவுதானே கொடுத்துருக்கான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கலே மேட்டரே, வேற எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு அப்படிங்கிற வேல்யூ இருக்கா? இங்க இந்த ரெண்டு இதை வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டேபிள்ல வாய்ப்பாட்டுல பிரிக்கணும். பிரிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா ரெண்டுன்னு வரணும். மைனஸ் பண்ணா ரெண்டுன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ ஏழு இன்ட்டு ஒன்பது பண்ணா அறுபத்தி மூணு வரும். ஸோ அப்ப ஏழையும் ஒன்பதையும் வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் பண்ணீங்கன்னா என்ன வரும்? ரெண்டுன்னு வரும். ஸோ அப்ப அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இவ்வளவுதான் ஆன்சர். எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப சிம்பிள் வந்து பார்க்கணும், பிளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்னு. பிளஸ் இருந்துச்சுன்னா பெரிய நம்பரு, பிளஸ் இருந்தா பெரிய நம்பரு, மைனஸ் இருந்துச்சுன்னா சின்ன நம்பரு. ஸோ அப்ப பிளஸ் இருக்கு, அப்ப பெரிய number, answer A sorry C ஒன்பது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அடுத்த நம்பர் அடுத்த சம்முக்கு போயிடலாம். இதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கா. என்ன நெகட்டிவ் கொடுத்துட்டான். நீங்க மைனஸ்னு மைனஸ் இருந்தா என்ன சார் பண்ணுவீங்கன்னு கேட்பீங்கிறதுனால தான் இந்த சம் வச்சிருக்கேன். இப்ப எண்பத்தி எட்டு மைனஸ் மூணுன்னு இருக்கு. நல்லா கவனிங்க, இதை பிரிக்கணும், அதாவது வாய்ப்பாட்டுல பிரிக்கணும். அந்த வாய்ப்பாட்டு ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மைனஸ் பண்ணீங்கன்னா இந்த மூணு வரணும். ஓகேங்களா? பதினொன்னு இன்ட்டு எட்டு பண்ணா எண்பத்தி எட்டு வருமா? இப்ப பதினொன்னு மைனஸ் எட்டு பண்ணீங்கன்னா மூணு வரும்னு நினைக்கிறேன். ரைட்டா? இப்ப பதினொன்னு இருக்கு, எட்டு இருக்கு. இப்ப மைனஸ் இருந்தா சின்ன நம்பரு. ஸோ அப்ப எட்டு எட்டு தாங்க ஆன்சரு. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. சீரியஸா சத்தியமா எட்டு தான் ஆன்சரு. ஸோ இப்போ இதுவே உங்களுக்கு வந்து தெரியும், நம்ப முடியல. இப்போ ஃபர்ஸ்ட் சம்முக்கு போயிடலாமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் சம்மும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லென்த்தா வரக்கூடியது. நாலாவது சம் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சம் போய் பார்ப்போம். இந்த மொதல் சம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுவும் அட்டகாசமான சம். இப்படி கொடுத்துருப்பாங்க, நிறைய தடவை டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. இப்படி கொடுத்துட்டா நமக்கு வந்து ஐயா இன்னும் காம நேரம் இருக்கு, இதெல்லாம் செஞ்சு பாக்குறதுக்குள்ள விடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஒண்ணும் இல்லைங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது டிவைடட் பை இருபத்தாறுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்ப இது ரெண்டையுமே டிவைட் பண்ணுங்க. இருபத்தி ஆறு ஒன்பது இருபத்தி ஏழு இருந்தா மூணால பெருக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஆனா இல்ல. ஸோ என்ன பண்ண, ஸோ இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஒன்பது இன்ட்டு ரெண்டு பண்ணீங்கன்னா பதினெட்டு, கீழே எவ்வளவு வரும்? எட்டு வரும். ஏன்னா இருபத்தி ஏழு இருந்தா தானே அது வந்து ஒன்பதுன்னு வரப்போகுது. ஸோ அப்ப கீழே வந்து பாத்தீங்கன்னா எட்டு தான் வரும். ரைட்டா? ஸோ அப்ப இங்க எட்டு இருக்கா? இப்ப திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா டிவைட் பண்ணுங்க, திருப்பியும் டிவைட் பண்ணுங்க. என்ன நம்பரு? இந்த நம்பர் போடணும். அதாவது இந்த நம்பர் போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். ரைட்டா? இதை வந்து அந்த இதுல சொல்லுவாங்க. ஸோ அப்ப ஒன் சார் எயிட். இப்போ என்ன பண்ணீங்கன்னா ஒண்ணுன்னு வரணும். இப்போ இந்த நம்பரை இந்த எட்டை திருப்பி இங்கனக்குள்ள வச்சுக்கணும். வச்சுக்கிட்டீங்கன்னா எட்டு ஜீரோ வந்துருமா? இப்போ இந்த மூணு நம்பரை பாருங்க. இந்த மூணு நம்பர் தான் ஏபிசி. இந்த மூணே இந்த மூணு நம்பர் தான் ஏபிசி. ஓகேயா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? ஏன்னா வேல்யூ அதானே கேட்டிருக்காங்க. A B C, A plus B plus C என்னன்னு கேட்டிருக்காங்க. So A plus B plus C என்ன ஆன்சர் வரும்? டக்குன்னு சொல்லுங்க. பண்ண இது பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு பிளஸ் எட்டு பத்து பதினொன்னு. ஸோ பதினொன்னு தான் ஆன்சர். அவ்வளவுதான். அடுத்த சம்முக்கு போயிடலாம். அடுத்த சம்மும் ரொம்ப சரியான ஈஸியான சம் தான். என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
ரூட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்களா? இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற சம்மெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இங்க ரெண்டு வேல்யூ கொடுத்துருந்தாங்க. இங்க மூணு, இங்க எண்பத்தி எட்டுன்னு இருக்கு. ஸோ அப்ப அடிச்சு மைனஸ் பண்ண சொன்னோம், அதனால வந்துருச்சு. ஸோ எதுவுமே குடி கொடுக்கலன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுன்னு எடுத்துக்கணும். எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது எந்த ரெண்டு டேபிள்ல போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை பாருங்க, யோசிச்சு பாருங்க. டேபிள்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுதான் தான் முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் பண்ணா ஒன்னு வரும். ஓகேங்களா? ஒன்பது இன்ட்டு எட்டு எழுபத்தி ரெண்டு வரும். மைனஸ் பண்ணா ஒன்னு வருதா? ஸோ இப்போ இங்க என்ன அப்படின்னு கேட்டா நெகட்டிவ்ல இங்க சைன் வந்து நெகட்டிவ் இருக்கு. ஓகேயா? ஸோ அப்ப என்ன ஆன்சர்? எட்டு ஆன்சர். அவ்வளவுதான். இது இது இந்த இந்த இது உங்களுக்கு வந்து புரியலையா? ஸோ அடுத்த சம்மு போய் பார்க்கலாமா? ரெண்டு தடவை பாருங்க வீடியோவை, நிறைய கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால ஒரு தடவை போய் பாருங்க. நெக்ஸ்ட் சம் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வர்க்கமூலம் என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்கான். அதாவது ஏழு பிளஸ் ரெண்டு ரூட் பத்துன்னு இருக்கு. இதனுடைய வர்க்கமூலம் எப்படி நம்ம கண்டுபிடிக்க? இங்க வந்து மேட்டரே என்ன அப்படின்னு கேட்டா இந்த ரூட் பத்து தான். ஓகேங்களா? ரூட் பத்து எப்படி நம்ம பிரிக்கலாம்? நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு இன்ட்டு அஞ்சு பண்ணா நமக்கு ரூட் பத்து வருமா? அதை இப்படியே வச்சுக்கோங்க, ரூட் அஞ்சு ரூட் பத்துன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இங்க என்ன சைன் இருக்கு? பிளஸ் சைன் இருக்கா? பிளஸ் சைன் இருக்குன்னா நடுவுல பிளஸ் போட்டுக்கோங்க, அதுதான் ஆன்சர். அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? சோ அடுத்த சம் பாருங்க. அடுத்த சம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இங்க மைனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சோ அதனால மைனஸ்ல வச்சிருக்கேன். இங்க பதினஞ்சுன்னு இருக்கு, ரூட் பதினஞ்சு. ரூட் பதினஞ்சு இருந்துச்சுன்னா நம்ம எப்படி பிரிப்போம்? மூணு இன்ட்டு அஞ்சுன்னு பிரிப்போம். ஓகேங்களா? மூணு இன்ட்டு அஞ்சுன்னு இருப்போம். இங்க மைனஸ்னு இருக்கு, மைனஸ்னு போட்டுக்கோங்க. அப்படி மாத்தி போட்டுக்கோங்க. எப்படி வருதோ இங்க எனக்குள்ள எப்படி இருக்கோ அது மாத்தி போட்டுக்கோங்க. அப்போ வந்து ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் மூணுன்னு போட்டுக்கலாமா? இதுதாங்க ஆன்சர். உண்மையிலே நீங்க நீங்க ஜஸ்ட் போய் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு இதுதான் வரும். இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொருந்தும். ஓகே, சோ இதுக்கு ஃபார்முலா இருக்கு, நீளமா நடத்துற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ வந்து இதே மாதிரி பேஸ் பண்ணி நிறுத்தி நிதானமா ஒவ்வொரு கொஸ்டினும் பெருசு பெருசா நான் பண்ணி காமிச்சிருக்கேங்க. நீங்க தான் பார்க்கல. சோ நீங்க பார்க்கணும்னா அந்த வீடியோவும் பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. பெருசு பெருசா டீடைலா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். சோ அதை பார்க்கணும்னாலும் கீழே நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. நீ ஒண்ணு டிஸ்கிரிப்ஷன் கூட வேணாம், பிளேலிஸ்ட்ல போய் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்டிடியூட் பிளேலிஸ்ட் இருக்கும், அதுல போய் பாருங்க. சரி, இப்போ இந்த சம் பார்க்கலாமா? இது என்ன கொடுத்துருக்கேன்? மேல கீழே ரூட் ஏழு மைனஸ் ரூட் அஞ்சு. ஓகேங்களா? சோ இப்போ இது எடுத்துக்கிட்டீங்கன்னா ரூட் ஏழு மைனஸ் ரூட் அஞ்சு டிவைடட் பை ரூட் ஏழு பிளஸ் ரூட் அஞ்சு. இங்க ரெண்டே ரூட் ஏழையும் அஞ்சையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணி பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் என்ன இருக்கு? ரெண்டு டிஃபரன்ஸ் வருதா? இது ரெண்டையும் பண்ணா டிஃபரன்ஸ் என்னப்பா வருது? ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வருதா? ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு வருது? பன்னெண்டுன்னு வரும். சரியா? இது ரெண்டையும் அதாவது மைனஸ் பண்ணா ரெண்டுன்னு வருது. இந்த ரெண்டு வேல்யூ ஏழையும் அஞ்சையும் கூட்டினா பன்னெண்டுன்னு வரும். கரெக்ட் தானங்க? பன்னெண்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வேல்யூ வந்து கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னா இப்ப இந்த பன்னெண்டை ரெண்டால வகுங்க. பன்னெண்டை ரெண்டால வகுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? ஆறுன்னு வரும். ரைட்டா? சோ இப்ப சிம்பிள், அவ்வளவுதான். ஆறுன்னு வந்துருச்சா? இப்ப இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க. மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஏழு இன்ட்டு அஞ்சு முப்பத்தஞ்சு. இங்க மேல மைனஸ் இருக்கு, கீழே பிளஸ் இருக்கு. மேல மைனஸ் பிளஸ் இருந்துச்சுன்னா மைனஸ் தான். ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் வரும். ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிள். கேம் விளாடுற மாதிரி இருக்குல்ல. அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம்மும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஆனா சைன் வந்து பாத்தீங்கன்னா மாத்தி கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி மாத்தி கொடுத்துருந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. மேல கீ மேல கீழே கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருது. மேல வந்து பாத்தீங்கன்னா என்ன வரும்? ரெண்டையும் பிளஸ் பண்ணீங்கன்னா எட்டுன்னு வரும். எட்டையும் இதையும் வந்து பாத்தீங்கன்னா டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணீங்கன்னா என்ன வேல்யூ கிடைக்கும்? நாலுன்னு வேல்யூ கிடைக்கும்.
ரைட்டா? சோ இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன வரும்? பதினஞ்சுன்னு வரும். மேல கீழே, ஓகேங்களா? மேல என்ன இருக்கு? பிளஸ்ன்னு இருக்கு. சோ அப்ப பிளஸ் தான் ஆன்சர். மேல என்ன இருக்குன்னு பாருங்க, அதுதாங்க ஆன்சர். அதே தானே நான் இங்கேயும் பண்ணேன். இதுக்கு முன்னாடி வீடியோ, இதுக்கு முன்னாடி கொஸ்டின்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நான் பண்ணிருக்கேன், ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருப்பேன். மேல கீழே பார்க்க சொன்னேன், மேல மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டாவது சம்லையும் மேல பிளஸ் இருக்கு, பிளஸ்ன்னு போட சொல்லிட்டோம். இப்போ அடுத்த சம் பாருங்க. அடுத்த சம் பாத்தீங்கன்னா வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இரண்டு எண்களின் கூட்டு தொகை. ரெண்டு எண்ணை வந்து ஏதோ ரெண்டு எண்ணை எக்ஸ் ஒய் இது ரெண்டையும் கூட்டினா கூட்டினா நமக்கு என்ன வரும்? பன்னெண்டுன்னு வரும். இது ரெண்டையும் பெருக்குனா எக்ஸ் ஒய் பண்ணா முப்பத்தஞ்சுன்னு வரும். அவ்வளவுதான் கொடுத்துருக்கான். இதனுடைய தலைகீழ் எதிரொலிகள் கொடுத்துருக்காங்க. தலைகீழ் என்ன, ரெசிப்ரோக்கல் என்னன்னு கேட்கறான். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இது என்ன இருக்கும், இது பார்த்தோன்னே எப்படி தெரியுமா பண்றது, இது ரெண்டும் டிவைட் போட்டுருங்க, இதுதான் ஆன்சர். எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இதுதான் ஆன்சர், ஷார்ட்கட் முடிஞ்சிருச்சு. ஆனா இதை நீங்க வந்து பண்ணணும்னு சொல்லுவீங்கல்ல சார், இதை இதை மட்டுமாவது பண்ணி காமிங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. எக்ஸ்ங்கிறது ஒரு நம்பர், ஒய்ங்கிறது ஒரு நம்பர், இதனுடைய தலைகீழ் தான் நீ கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், one by X plus one by Y என்ன நம்பர் வரும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை எக்ஸ் அப்படிதானே கேட்கறான், அதுதான் தலைகீழ் கேட்டிருக்கான். இது ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் பண்ணா என்ன வரும், இது ரெண்டையும் இது பண்ணா என்ன வரும், மல்டிப்ளை பண்ணா என்ன வரும், இதுதானே கேட்டிருக்கான். ஸோ இப்போ நம்ம வருவோம், கதைக்கே வருவோம். சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா one by X plus one by Y இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சுக்கணும். ஸோ இந்த நம்பர் பாருங்க, இதை எல்சிஎம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸ் ஒய் மேல கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவீங்க, ஒய் பிளஸ் எக்ஸ்னு வரும். ஒய் பிளஸ் எக்ஸ்னு வந்துச்சுன்னா நம்ம எப்படி எழுதிக்கணும், எக்ஸ் பிளஸ் ஒய்னு எழுதிக்கணும். சரியா? எக்ஸ் பிளஸ் ஒய்னு எழுதிக்கணும். நீங்க நல்லா கவனிங்க, இங்க நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். எக்ஸ் பிளஸ் ஒய்ங்கிறது எவ்வளவு, பன்னெண்டு. எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படிங்கிறது என்னது, முப்பத்தஞ்சு. அதுதான் நாங்க போட்டிருக்கேன், ரைட்டா? ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுங்க. பத்தாவது சம் நீங்க தான் ஆன்சர் சொல்ல போறீங்க. இதுக்கு ஆன்சர் என்னவா இருக்கும்? Answer A B C D நாலுல என்ன? கமெண்ட் பண்ணுங்க பாப்போம், டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது சாய் சதுரத்தின் பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், ஃபார்முலா கேட்டிருக்காங்க. ஃபார்முலா வச்சு உங்களுக்கு வந்து சம்மும் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால இதுக்கான ஆன்சரை சொல்லுங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேரு, லைக்கு, கமெண்ட் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நீங்க பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா பண்ணுவீங்க. Thank you so much. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.